எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. மகா கந்த சஷ்டி விரதம் வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து நான் வந்து மகா கந்த சஷ்டி விரதத்துடைய நான்காவது நாள் வந்து நான் எடுத்தேன். கோயிலுக்கு போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. நான் வந்து இன்னும் வெளியிலலாம் எடுக்கலை. மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நான் உள்ளே தான் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள இடத்த மட்டும்தான் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப ஒரு அமைதியான இடமா மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக ஒரு இயற்கையான இடத்துல முருகர் குன் சின்ன குன்று மேலே அழகாக சின்ன பையனாக சூப்பராக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. நம்ம வீட்டில் வந்து காலையில் வந்து நான் வந்து நான்காம் நாள் பூஜையை முடிச்சுட்டேன். இப்போ வந்து ஈவினிங் வந்து பகலில் வந்து மொதல் நாள் மாதிரி அபிஷேகத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து என்னால் வர முடியலை. அதனால் ஈவினிங் டயத்தில் வந்து சாமியை கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தேன். அதனால தான் வந்து இதெல்லாம் பார்க்க முடிஞ்சதா என்னன்னு தெரில. சூப்பராக இருந்தது. அதாவது மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஏழு நாள் தான் கண்டிப்பாக இருக்கணுமா? முடியாத பட்சத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம நல்லபடியாக விரதம் இருக்கலாம். அன்னைக்கு காலையில் சீக்கிரம், அதாவது ஆறு மணிக்கு முன்னாடியே வந்து விரதத்தை துவங்கிருங்க. ஃபஸ்ட்டு நாள் துவங்குறோம் அப்படின்னா அதை வந்து முன்னாடியே ஆறு மணிக்கு முன்னாடியே வந்து துவங்கிடணும். அதாவது ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா கூட, ஒரு இல்லை நாலு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா கூட குளிச்சுட்டு பூஜையை பண்ண ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். அந்த ஒரு நாள் எப்படி விரதம் இருக்கணும்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சு பூஜை பண்ணிட்டு அன்னைக்கு ஃபுல்லாமே வந்து நம்ம உணவு எடுத்துக்காம இருக்கணும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முருகரை பார்த்துட்டு நம்ம வந்து டிவியில் பார்க்குறா இருந்தாலும் ஓகே, இல்லை நேர பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் நேர போய் முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதாவது முருகருக்கு வந்து தயிர் சாதம், ஏன்னா சூர சம்ஹாரம் பண்ணியிருக்காரு, அவர் பயங்கரமாக கோவத்தில் இருந்து தான் அதை பண்ணியிருப்பார். அதனால வந்து அவரை தணிக்கிறதுக்காக வந்து தயிர் சாதம். நாங்கள் நான் வந்து என்ன பண்ண போனேன், இளநி வந்து படைப்பேன். ஏன்னா நான் வந்து ஆறாவது நாளும் வந்து நான் வந்து எதுவும் எடுத்துக்கிறது கிடையாது. ஆறாம் நாள் வந்து இளநி மட்டும்தான் வந்து நான் எடுத்துப்பேன். அதனால வந்து அன்னைக்கு நான் எடுத்துக்கிறது இல்லை. நீங்கள் வந்து ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இளநி எடுத்துக்கிறா இருந்தாலும் ஓகே, இல்லை நைட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும் அப்படி ஒரு அப்படி நிலமை தான் எங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால் நல்லா வந்து சாப்பிட்லாம். அதாவது எப்படி என்னென்ன சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சமைச்சு, நான்வெஜ் கிடையாது, சைவமாக சமைச்சு முருகருக்கு படையல் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டு அன்னைக்கு பூஜையை நிறைவு செஞ்சுட்டு மறுநாள் வந்து நம்ம திருக்கல்யாணம் போய் பார்க்கலாம். ஆறு நாள் ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதே மாதிரி வந்து ஆறாம் நாள் சில சிலர் வந்து படையல் போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஏழாம் நாள் தான் சாப்பிட்றது. ஏழாம் நாள் வந்து திருக்கல்யாணத்தை வந்து பார்த்துட்டு நம்ம வந்து உணவு எடுத்துக்கலாம். இல்லை காலையிலே ஏழாம் நாள் வந்து காலையிலே வந்து நம்ம சமைச்சு முருகருக்கு வந்து படையல் போட்டு, ஏன்னா ஆறு நாளும் வந்து நம்ம வந்து வச்சு வீட்டில் வச்சு நம்ம வந்து அவரை சாமி கும்பிட்றோம். அதனால வந்து ஏழாம் நாள் நம்மளுக்கு அவருக்கு ஒரு நல்ல படையலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விரதத்தை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். காப்பு கட்டுறதை பற்றி நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
காப்பு வந்து ஏழு நாளைக்கு தான் கட்டணுங்கிறது கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளைக்குமே வந்து காப்பு கட்டுறாங்க கோயிலில், கண்டினியூவாக காப்பு கட்டுறாங்க. எனக்கு இது வரைக்கும் அது தெரியாது. இப்போ தான் வந்து முத்துக்குமா குமாரசாமி கோயிலில் முத்துக்குமாரசாமி கோயிலில் வந்து கட்டிக்கிட்டே இருக்காங்க காப்பு. அதனால நீங்கள் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு நாள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, காப்பு கட்டணும்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா, இப்படி நான் காப்பு கட்டி நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா தாராளமாக போய் காப்பு கட்டி நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். சிலர் வந்து ஐயோ நாங்கள் காப்பு கட்டணும்னு நினச்சிருந்தோம், முடியாமல் போச்சே, ஏழு நாள் வந்து நாங்கள் விட்டுட்டோமேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக போய் இப்போ போய் காப்பு கட்டி நீங்கள் விரதத்தை வந்து நல்லபடியாக வந்து தொடங்கி நல்லபடியாக நிறைவு செய்யலாம். நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து முருகர் வந்து ரொம்ப அழகாக, அதாவது இது வந்து அடுத்து இன்னைக்கு அஞ்சாம் நாள் வந்து நான் வந்து எடுத்த வீடியோ இது. நம்ம வீட்டில் நம்ம முருகருக்கு வந்து அலங்காரம் பண்ணி எல்லா பூஜையும் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழம். காலையில் எப்போதுமே நான் வெத்தலை பாக்கு பழம் தான் வைப்பேன். ஏன்னா காலையில் நம்ம வந்து எதுவும் செய்ய முடியாது, எது செஞ்சாலும் வீணாகவும் போயிடுது. அதனால வந்து எளிமையான முறையிலே வந்து, ஏன்னா நம்ம எதுவும் சாப்பிட மாட்டோம், அவங்களும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிவாதம் பண்ணுறான் சஷ்டிக்கும் அவங்க அப்பாவும். அதனால சரின்னு விட்டாச்சு. நான் ஏதாவது பழம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நைட்டுக்கு ஏதாவது பால் காய்ச்சி அந்த மாதிரி சாமி கும்பிட்றேன். நம்ம வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து நம்ம வந்து படையல் போடுவோம்ல, குட்டி படையல் தான் போடுவேன். தயிர் சாதம், பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது எளிமையாக ரெண்டு இளநீ வாங்கி வச்சு நான் சாமி கும்பிடுவேன். அப்படித்தான் வந்து என்னுடைய பூஜை வந்து நிறைவு செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எத்தனை நாள் பூஜை பண்ணியிருந்தாலும் சரி, சூரசம்ஹாரம் அன்னைக்கு வீடு வாசல்லாம் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடு வாசல் ஃபுல்லாக தொடச்சிட்டு பூஜை சாமான்லாம் நீங்கள் ஒன்றும் விளக்க வேண்டாம். ஏன்னா அது முருகர்கிட்ட இருக்கிறது தானே. நம்ம வந்து வீடு வீடை மட்டும் தொடச்சிட்டு நீங்கள் ஒரு நாள் விரதமாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தலைக்கு தண்ணி ஊற்றணும். அன்னைக்கு சூரனை சம்ஹாரம் செஞ்சதுக்கு அப்புறம் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எளிமையான முறையில் முருகருக்கு வந்து என்னென்ன பாடல் படிக்க முடியுமோ அதெல்லாம் பாடி நல்லபடியாக முருகருடைய அந்த அந்த அவருடைய கோபத்தை வந்து நம்ம வந்து அன்பாக வந்து தணிக்கணும். அவர் வந்து நம்மளை கஷ்டப்பட்டு விரதம் இருக்கணுங்கிறது அவர் நம்மளுக்கு சொல்லலை. நம்மளுடைய பிரச்சனைகளுக்காக, நம்ம எவ்வளோ பிரச்சனை நம்மளுக்கு இருக்கோ அதுக்காக தான் நம்மளை வதக்கி நம்ம வந்து இந்த விரதம் இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். அதனால அவங்கவுங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நீங்க வந்து விரதம் இருந்துக்கலாம். முருகர் வந்து நீ சாப்பிடாம கடந்து தான் விரதம் இருக்கணும்னு நம்மளை சொல்லவே இல்லை. நம்ம அவர் மேல கொண்ட காதலால, அவர் மேல நம்ம வச்சிருக்க அன்பால தான் நம்ம வந்து இந்த விரதத்தை இருக்கிறோம். அதனால வந்து நீங்க பயப்பட வேணாம். இந்த வருஷம் வந்து நீங்க பால் பழம் விரதமோ இல்ல சாப்பாடு வந்து சாப்பிட்டுக்கிட்டே நாங்க விரதம் இருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த வருஷம் நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முருகரே வந்து நம்மளுக்கு உணர்த்துவார். எனக்கு அப்படித்தான் உணர்த்தினார். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடினா நார்மலா விரதம் இருந்தேன். ஆறு நாள் ஏழு நாள் வந்து சும்மா வந்து விரதம் தான் இருப்பேன். கல்யாணத்துக்கு அப்புறம் சஷ்டி வந்து எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான், அதாவது பழனியில போய் நான் வேண்டுனதுக்கு அப்புறம் தான் வந்து சஷ்டியே வந்து பிறந்தான். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த விரதத்தையே வந்து நான் துவங்கினேன்.